இன்று மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரவை மறுசீரமைப்பில் அமைச்சரவைக்கு ஒருவரும் பிரதியமைச்சர்களில் ஐவரும் புதிதாக இணைந்துள்ளனர். அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், நகர அபிவிருத்தி அமைச்சராக பிமல் ரத்நாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதுவரை பதவி வகித்த துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவிக்கு அனுர கருணாதிலக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக பதவி வகித்த சுசில் ரணசிங்க வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார். வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு இதுவரை அனுர கருணாதிலக்க வசம் காணப்பட்டது. இதனிடையே பிரதி அமைச்சர்கள் 10 பேரும் ஜனாதிபதி முன்னிலையில் இன்று பதவி பிரமாணம் செய்தனர். இதற்கமைய இதுவரை பாராளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்ட ஐவருக்கு இன்று பிரதி அமைச்சு பதவி கிடைத்தது. அரவிந்த செனரத் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்ததுடன் HM Dinindu Samankumara இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார். UT Nishant Jayaweera பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார். கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன வெகுசன ஊடக பிரதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார். MIM Arkam வலுசக்தி பிரதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார். இதனிடையே இதுவரை பிரதியமைச்சு பதவிகளை வகித்த ஐவரின் விடய பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சராக கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பதவி பிரமாணம் செய்தார். TP Sarath வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நேரியல் வழங்கல் பிரதியமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார். MM Munif Mulaffar சமய மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதியமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதுவரை இளைஞர் விவகார பிரதியமைச்சராக செயற்பட்ட எரங்க குணசேகர நகர அபிவிருத்தி பிரதியமைச்சராக பதவி பிரமாணம் செய்தார். சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக பிரதியமைச்சராக பதவி வகித்த டாக்டர் முதித ஹங்சக விஜயமுனி சுகாதார பிரதியமைச்சராக பதவி பிரமாணம் செய்துள்ளார்.